ஸ்ரீமதி ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் பழிவாங்கும் எண்ணம் உண்டு. அந்த ஆன்மா வந்து தானா இறந்து போச்சு, தற்கொலை பண்ணி போச்சு அப்படின்னாக்கா அந்த ஆன்மாவை எதுக்குடா கட்டி வைக்கிறீங்க? இப்ப அவளோட ஆன்மா இவங்களை சும்மா விடாது.
ஸ்ரீமதியை வந்து அந்த ஆன்மா வந்து கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்கன்னு சொன்னீங்களே, யாரு கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க?
ம். ஸ்ரீமதியை பொறுத்த வரைக்கும் அந்த ஆத்மா என்ன நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், அதோட எண்ணம் என்ன, அதோட நோக்கம் என்ன, அவளோட வாழ்க்கை என்ன, அவளோட வாழ்க்கையவே நான் ஆரம்பிக்கவில்லையே. இனி அவளோட ஆன்மாவை கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. அவளோட கட்டை அமாவாசைக்கு அதை உடைச்சாச்சு. பெண்களை பத்தி இவர் இழிவா பேசினால முதல்ல இந்த ஆள் முதல்ல புலிகளோட வரலாறு புரிஞ்சுக்கணும். புலிகள்னா யார, பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தா, தாய் குலத்தை எவ்வளவு மரியாதையா நடத்துனாங்கிறத முதல்ல இந்த ஆள் அவங்ககிட்ட பாடம் எடுத்துக்கணும். இப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த ஆளுக்கான ஒரு அழிவுக்குழியில போய் இப்போ விழுந்திருக்கான் savukku shankar.
சசிகலா அம்மையார் வந்து அவங்களுக்கு சவுக்குக்கு ஆதரவா அறிக்கை விட்டுருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி ஐயாவா இருந்தாலும் சரி, சசிகலா அம்மையாரா இருந்தாலும் சரி, சீமான் அவர்களா இருந்தாலும் சரி, யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த ஆள் நாணயமா இருந்திருக்கானா, நம்பிக்கை உரியனா, எல்லாத்துக்கிட்டையும் துரோகி பட்டம் தான் சம்பாதிச்சிருக்கேன். யாருக்கும் இவர் உண்மையான ஆள் கிடையாது.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். savukku shankar அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் சில பேர் வந்து அவர் பண்ண அந்த ஸ்ரீமதி வழக்கு, அப்புறம் வந்து ஸ்னோலின், அப்புறம் சுவாதி ராம்குமார், இது மாதிரி அவங்க பண்ண பாவம் தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. அது குறித்து Varahi Siththar அவர்கள்ட்ட கேட்கலாம். சரவணன் சார்,
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகினி ஆசி பணிய மாட்டோம். வணக்கம்.
அரசியலாக வந்து savukku shankar வந்து கைதானதுக்கு பல குற்றச்சாட்டுகள், அவர் பண்ண அவதூறாக பேசுறது அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் இருக்கு. ஆனாலும் வந்து மாந்திரிக ரீதியாக அவர் பண்ண இது நிறையா வார்த்தைகள் விட்டது. சுவாதி ராம்குமாரை பற்றி பேசினது, ஸ்ரீமதி பற்றி பேசினது, ஸ்னோலின் பற்றி பேசினதெல்லாம் நிறையா அந்த தூத்துக்குடி தூத்துக்குடி சம்பவம் பற்றிலாம் இருக்குது. அப்போ இதில் இதில் அவருக்கு வந்து உண்மையிலேயே அவருக்கு வந்து இதில் இந்த பாவங்கள்லாம் சேர்ந்து இப்போ வந்து நிற்கிதா?
இல்லை, பாவங்கள் அது வேற. அவர் பாவங்கள் பண்ணான்னா அவர் பாவத்தின் அடையாளம் தான் அவர். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தாக்கா, நான் பொதுவாகவே நான் என்ன சொல்லிட்டு வரேன்னா, ஆத்மாக்களுக்கு பழிவாங்கும் எண்ணம் உள்ள உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆத்மாவுக்கு கண்டிப்பாக பழி வாங்கும். பழி வாங்குன்னா அது எந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் அந்த ஆத்மா வந்து இந்த பூமியை விட்டு, இந்த வாழ்ந்த உடம்பை விட்டு போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அது அதோட வீரியமாக செயல்படும். கண்டிப்பாக ஆத்மாவுக்கு பழிவாங்கும் எண்ணம் உண்டு. இப்போது இவரோட கதைக்கு வந்தோம்னா, ஸ்ரீமதி, இப்போ ராமலிங்கம் செல்வியோட புதல்வி ஸ்ரீமதி, அப்புறம் வந்து தூத்துக்குடி சம்பவத்தில் ஸ்னோலின் அந்த அந்த பொண்ணு, அது பதினேழு வயசு அந்த குழந்தை, பச்சை குழந்தை, அது மாதிரி இவர் ராம்குமார் அந்த ஒரு விஷயம். இவங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் இவர் என்னன்னா ஒரு ஒரு சிலரை இவங்க இது கார்னர் பண்ணும்போது என்னன்னா ஜாதி ரீதியாகவும் கார்னர் பண்றாரு, இல்லை அப்புறம் வேற ஒரு சில இது காழ்ப்புணர்ச்சியோட அவங்கள வந்து இது பண்றாரு.
காதல்,
இப்போ அந்த ஸ்ரீமதியை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு அந்த அந்த பொண்ணு அந்த ஆத்மா என்ன நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், அதோட எண்ணம் என்ன, அதோட நோக்கம் என்ன, அவளோட வாழ்க்கை என்ன, அவளோட வாழ்க்கையவே நான் ஆரம்பிக்கவே இல்லையே. அந்த வாழ்க்கையில அது இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. அதை பத்தி இவங்க ஒரு மீடியா பர்சன்னா நல்லதை உணர்த்தணும், நல்லதை சொல்லணும். இவர் வந்து என்ன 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 பேசுறாரு? இப்போ அவர் பாஷையில போகணும்னா நீ வான்னு தான் பேசுவார். நம்ம அந்த மாதிரி தரம் குறைந்து நம்ம பேசுனது கிடையாது. அந்த ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அவ இறந்துட்டா, இறந்து இறந்துட்டா அது இறக்க வைக்கப்பட்டாங்க. இல்லைன்னா அவளோட மரணத்துல மர்மம் இருக்குன்னா மர்மம் மர்மத்துக்கு யார் காரணம்?
மர்மம் இருக்கு,
முதல்ல அந்த மர்மம் வந்து தானாக வந்துட போகுது. அதுக்கு யாராவது ஒருத்தர் உடந்தையா இருப்பாங்க, இல்லைன்னா அதுக்கு செய்ய தூண்டி இருப்பாங்க, இல்லைன்னா அதை செஞ்சிருப்பாங்க. அப்பதான் அதுக்குள்ள மர்மமே இருக்கும். சும்மா மர்மங்கிற ஒரு விஷயம் வந்துடாது. இப்போ அந்த பொண்ணோட அவ அந்த உயிர் அவளோட விட்டு பிரிஞ்சாச்சு. அந்த பிரிஞ்ச ஆன்மாவுக்கு வந்து கலங்கம் செய் கற்பிக்கிற மாதிரி போகிற போக்கில் அவளுக்கு ஒரு காதல் இருந்தது, அவங்க அம்மா ஒரு தகாத ஒரு இதில் இருந்தாங்க, அப்படி இப்படின்ட்டு போகிற போக்கில், அதாவது இவர் எடுத்துக்கிட்டு பெண்கள் நல்லவங்க கெட்டவங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம், இவர் பேசுறதுல விட்டுறலாம். பொதுவாகவே ஒரு பெண் கண் கண்ணீர் விட்டு கதறினாலோ இல்லை கண்ணீர் விட்டு வயிறஞ்சு அவளோ ஒரு வார்த்தையை கொட்டினாலோ கண்டிப்பாக அந்த வார்த்தைக்கு பலம் உண்டு, அந்த பழிவாங்கும் எண்ணம் உண்டு. அது கண்டிப்பாக அந்த வார்த்தைக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்கும். இப்போ அந்த இறந்த ஆன்மாவை அந்த ஆன்மாவை ரொம்ப கேவலப்படுத்தி கொச்சையாக பேசி அவதூறு பண்ணி இவர் ஒரு பக்கம் தனக்கு ஒரு மீடியா சப்போர்ட் இருக்குது, தனக்கு ஒரு வெளிச்சம் இருக்குங்கிற அந்த புகழில் அந்த ஆணவத்தில் அந்த ஆன்மாவை வந்து ரொம்ப அசிங்கமாக கேவலப்படுத்தினாரு. அந்த கேவலப்படுத்தினதுக்கு உண்டான இப்போ தண்டனையை இப்போ அவர் அனுபவிக்க ஆரம்பிச்சு. கண்டிப்பாக தான் நான் தான் அடிக்கடி நான் சொல்லிட்டு வரேன், ஆன்மாவுக்கு பழிவாங்கும் எண்ணம் உண்டு. இப்போ அந்த ஆன்மா வந்து தானா இறந்து போச்சு, தற்கொலை பண்ணி போச்சு அப்படின்னாக்கா அந்த ஆன்மாவை எதுக்குடா கட்டி வைக்கிறீங்க? அந்த ஆன்மாவை எதுக்கு நீங்க நாளைக்கு யாரும் பழி வாங்கிடக்கூடாது, நமக்கு எதுவும் தொந்தரவு கூட பண்ணிடக்கூடாதுன்னு எதுக்குடா அந்த ஆன்மாவை நீங்க கட்டி வைக்கிறீங்க? இல்லைன்னா அந்த ஆன்மாவனால நமக்கு எந்த தொந்தரவு வராமல் இருக்கணுங்கிறக்காண்டி ஒரு சில வேலைகள் இது மாந்திரி ரீதியாவோ ஆன்மீக ரீதியாக பண்றோம், அந்த மாதிரி வேலையெல்லாம் எதுக்கு செய்கிறானுங்க? இப்போ அந்த இப்போ இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஸ்லோனின் அந்த பொண்ணை விடலாம், அதுக்கு அடுத்தது வரலாம். இப்போ ஸ்ரீமதியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீமதி இறந்து போயிட்டா, ஒரு அவளே தற்கொலை பண்ணிட்டாங்கிற ஒரு இது இருக்கு. இங்கே வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால நாம அதுக்குள்ள ரொம்ப இதாக போகல. அந்த அவளோட ஆன்மா என்ன சொல்லுது? அவளோட ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அவ தற்கொலை செஞ்சுக்கிட்டா அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அது கிடையாது. அப்ப சரி, தற்கொலை செஞ்சுக்கிட்டவ என்ன பண்ண போறா? அவ அவளோட வேலையை பார்க்க போறா, அந்த ஆன்மா அதுக்கு உண்டான வேலையை பார்க்க போகுது. இப்போ அதுக்கு மீறி அந்த ஆன்மாவை என்ன பண்றாங்க? நமக்கு இப்போ யாராவது இப்போ நீங்க ஒருத்தருக்கு யாருக்காவது கெடுதல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களால் பாதிக்கப்பட்ட அவங்க ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு, அவன் நல்லவன் கெட்டவன் என்னவோ யாரோ வந்துட்டு போறான், தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு சில வேலைகள், இந்த ஆன்மானால நமக்கு தொந்தரவு வரக்கூடாது, மற்ற விஷயத்தினால தொந்தரவு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ இதே விஷயம் நம்ம விஜயகாந்த் அவர்களோட விஷயத்துலையும் அந்த ஆன்மாலையும் அது நடந்தது, நம்ம அதை புரிய வச்சோம்.
ஆன்மால
அதே போலதான் ஸ்ரீமதியோட விஷயத்துலையும் அந்த பெண்ணால நமக்கு அந்த அந்த ஆன்மானால நமக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆன்மாவுக்கு கட்டு போட்டு அதுக்கு உண்டான வேலையெல்லாம் நிறைய பண்ணியிருந்தாங்க. அந்த ஆன்மாவை நான் இப்போ தான் சமீபத்தில் போன மாதம் தான் அவளோட ஆன்மாவை அந்த கட்டை உடைச்சு விட்டு இன்னி எவனாலையும் எந்த கொம்பனாலையும் அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்த முடியாது, கட்டுக்குள்ளே வைக்க முடியாது. அதோட அந்த ஆன்மாவுக்கு உண்டான அந்த அது மட்டும் இல்லாமல் ஸ்லோனின் அந்த அந்த பச்சை வயசு அந்த பொண்ணு அவளோட வாழ்க்கை என்ன நடந்திருக்கும், தூத்துக்குடி சம்பவத்தில் அந்த பொண்ணு வந்துச்சு வந்தது. இவங்க ஒவ்வொன்றுக்கும் அதாவது இவர் பெண்களை வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி இன்னைக்கு இந்த போலீஸ் துறையாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் சரி, இவர் பெண்களை வந்து இவருக்கு என்னென்னா போக பொருள் மாதிரி போகிற போக்கில் அவங்கள அசிங்கப்படுத்துறது மட்டும்தான் இவரோட குறிக்கோளாக இருக்குது. அந்த பெண்கள் அந்த பெண்கள் ஆத்மா இவர் இன்னைக்கு இவரை வந்து வீழ்ச்சி இவரோட வீழ்ச்சியை நோக்கி செல்றதுக்கு உண்டான வேலையை துவங்கிட்டாங்க. அவங்களுக்கு பழிவாங்கும் குணம் உண்டு. அந்த பழிவாங்கல் தான் இன்னைக்கு இவன் முதல் அடி இப்போ விழுந்திருக்கு. கண்டிப்பாக இதோட முடிய போகிறதோட இவரோட வாழ்க்கையில் இனி அழிவு பாதைக்கு தான் இவர் செல்வார். இப்போ நமக்கும் இவருக்கும் எந்த ஒரு உள்நோக்கமும் எதுவும் கிடையாது. நான் இன்னைக்கு வரையும் அவர் சேர்ந்தது கிடையாது. ஆனால் நம்ம ஒருத்தங்களை யாரை எப்படி பேசணும், தரந்தாழ்ந்து பேசணும், நமக்கு ஒரு பவர் இருக்குது, நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்குங்கிறக்காண்டி இந்த மாதிரியான ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தையை நம்மளை கேட்கறக்கு ஆளுன்னு இப்போ சொல்லிட்டு போனாக்கா கண்டிப்பாக நீ சிறுமதிங்கிறவ கண்டிப்பாக அவளோட ஆன்மா இவங்களை சும்மா விடாது.
இல்ல, இப்ப ஸ்ரீமதியை வந்து அந்த ஆன்மா வந்து கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்கன்னு சொன்னீங்களே, யாரு கட்டுப்படுத்தி வச்சாங்க?
ம் இல்லை, அந்த இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க இல்லையா? தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா யார் பண்ண போறா? அவ அம்மா அப்பா யாராவது வந்து இது பண்ண போறாங்களா? ஆஹ் கட்டுப்படுத்தி வைக்க போறாங்களா? கிடையாது. அப்போ இங்க யாருமே அந்த இதுக்கு கொலைக்கு சம்மந்தம் இல்லை, இல்லை அவளோட இறப்புக்கு சம்மந்தம் இல்லை, அவள் தற்கொலை பண்ண. அப்போ யார் அப்போ அதுங்களை பாதிக்கப்பட்டவன் தானே அதை அந்த பாதிப்புக்கு உள்ளாக்கினவன் தானே அதை கட்டுப்படுத்தி வச்சிருப்பான். அது யாருன்னு அவங்களுக்கே தெரியுமே. ஏன் இவருக்கே savukku shankar க்கு தெரியுமே. இவர் அதுலேயும் கைவிட்டு பெற்றிருக்காரு. அவர் ஒரு சில விஷயங்களை செஞ்சிருக்காரு இல்லையா, சப்போர்ட்டா பேசினார் இல்லையா? கண்டிப்பா இவரும் இன்னும் இவர் சார்ந்து இன்னும் ஒரு சிலரும்
இல்ல, அந்த கட்டை உடைச்சு ஸ்ரீமதி ஆன்மா வந்து அந்த கட்டை உடைச்சு
ஸ்ரீமதி ஆன்மாவை தனக்கு பழி வாங்கிடக்கூடாது, மற்ற அவளால் நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் வந்துடக்கூடாதுங்கிறக்காண்டி அவளோட ஆன்மாவை கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. அது இனிமே எந்த மாதிரியான எந்த கொம்பனாலும் இனி அவளோட ஆன்மாவை கட்டுப்படுத்தி வைக்க முடியாது. அவளோட கட்டை போன அமாவாசைக்கு அதை உடைச்சாச்சு. இப்போ அது சார்ந்து தான் அதான் ஆன்மாவுக்கு அதை அதை ஒருத்தங்களை அந்த விலங்குல பூட்டி இருக்கவனை வெட்டி விட்டா எவ்வளோ வீரியம் கொண்டு வருவான், அதுக்கு உண்டான அவன் வேலையை பார்த்தா. இன்னைக்கு இது அரசியல் சார்ந்து இவங்க சொல்றாங்க, அரசியல் காழ்ப்புணர்ச்சி அது நம்ம அந்த இதுக்குள்ள போக வேண்டாம். அது எல்லாருக்குமே அரசியல் சார்ந்து எல்லாருக்குமே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். நம்ம போற போக்குல எல்லாத்தையும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போறது கிடையாது. நீ என்ன பண்ணுன, நீ ஏற்கனவே நீ பண்ண அயோக்கியத்தனம், ஒரு பெண்ணை பார்த்து, அதுவும் அந்த ஒரு அந்த குழந்தையை பார்த்து நீ பண்ண ஒரு கேவலத்தனமான ஒரு பேச்சும் அநாகரிகமான ஒரு செயலும், அவ மட்டும் இல்லை ஸ்லோனின் அந்த தூத்துக்குடியில் அந்த பொண்ணும் சரி, ராம்குமாரோட ஆத்மாவும் சரி, இவங்கெல்லாம் நான் சும்மா விட்டுருவாங்களா? இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நீ அடுத்தது இவ இவருக்கு உண்டான அழிவு அவரே தேடிக்கிட்டாரு. இப்போ அதுக்கு உண்டான முதல் விதை தான் இப்போ விதைக்கப்பட்டிருக்கு. இனி இதை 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 சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
இல்ல, போன முறை அவர் வந்து கைது பண்ண கைது பண்ணப்பட்டப்போ வந்து குறுகிய காலத்துல வந்து வந்துட்டாரு. வந்ததுக்கு பிறகு பெரிய அளவுல அவர் வளர்ச்சி அடைந்தார். இப்ப மீண்டும் வரும்போது அதே மாதிரி வளர்ச்சி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ மீண்டு வருவாருங்கிறத இப்போ ஒரே விஷயம்தான்.
வந்தால் ஒரு ஒரு வருஷமே இருக்கட்டும்.
குறைஞ்சபட்சம் அவர் ஐந்து மாதத்துக்கு இடையில இப்போ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது அதோட இவரோட இதுங்கிறது நீள்றதுக்கு தான் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னது நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் நான் என்னோட விஷயத்தில் உள்ள போய் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருங்க செந்தில் பாலாஜி அவரோட விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் பொன்முடி அவங்களோட அந்த கேஸஸ் தான் எப்படி இருக்குங்கிற நிலையாக இருந்தாலும், மற்ற அரசியல் சார்ந்து நம்ம என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்கோமோ அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. பதிவு பதிவு இருக்குது, போய் பின்னோக்கி போய் அதை பார்த்துட்டு வரலாம். இப்போ இவரோட விஷயத்தை இவருக்கு நம்ம கால் பண்ணி சொல்ல, இனி என்ன நடக்கும் அந்த ஆன்மாக்கள் பழிவாங்கல்ல, மற்ற விஷயத்துல என்ன நடக்கும்னா கண்டிப்பாக இவர் அதாவது இவர் மண்டிக்கிட்டு சமாதானமாக போனார்னா ஒரு குறைஞ்சபட்சம் மூணு மாசத்துல வருவார். அதுக்கான சாத்தியக்கூறு கிடையாது. இவரும் ம மன்னிப்பு கேட்பார மாட்டா, இவர் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கக்கூடிய ஆள் தான். ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறு கிடையாது. கண்டிப்பாக இவர் நீண்ட காலம் சிறையில் இருக்கிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் தான் இங்கே இருக்கு.
இல்லை, இவர் அதே போல் வந்து கஞ்சா வழக்கில் வந்து கைது, கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க. கஞ்சா வழக்கு வந்து அரசு திட்டமிட்டு போட்டதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் அவர் பண்ண வேலைகளுக்கும் சம்மந்தம் இருக்கா?
இப்போ கஞ்சா விஷயத்துக்காண்டி அதான் நம்ம என்னன்னா முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையின்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்லாம், சும்மா சொல்லிட்டு போகல. இப்போ கஞ்சா வழக்கு இவர் மேலே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் இங்கே இன்னும் பின்னோக்கி நம்ம போவோம். இந்த விடுதலை புலிகள் இருக்காங்க இல்லையா, விடுதலை புலிகள் இடத்துல இங்கே மட்டும்லாம் பல பேர், சீன இவர் அதிபர் கூட இவர் சி ஆங்கியூ அவரை இவர் பேசும்போது கூட லீ ஆங்கியூ அவர் ஒரு புத்தகம் எழுதும் முன்னாள் அதிபர் எழுதும்போது கூட புலிகளை பற்றி அவ்வளோ உயர்வாக எழுதியிருப்பார்.
சிங்கப்பூர் அதிபர்
இவர்கள் ஒன்றும் கோழைகள் கிடையாது, தமிழர்கள் ஒன்றும் கோழைகள் க கோழிகள் கிடையாது, ஈரத்தில் நினைக்கப்பட்ட ச கோழிகள் கிடையாது, அவர்கள் புலிகள் அப்படின்னு சொல்லியிருப்பார். இன்னும் பல பேர் வந்து புலிகளை பற்றி ரொம்ப வர்ணிச்சு இது பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று என்னென்னா, அந்த பெண்களுக்கு மரியாதை, இப்போ பெண்களை பற்றி இவர் இழிவாக பேசினாலும் முதல்ல இந்த ஆள் முதல்ல புலிகளோட வரலாறு புரிஞ்சுக்கணும். புலிகள்னா யாரை, அவன் பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தான், தாய் குலத்தை எவ்வளோ மரியாதையாக நடத்துனாங்கிறத முதல்ல இந்த ஆள் அவங்ககிட்ட பாடம் எடுத்துக்கணும். என்ன ஒரு விஷயம்னா, அந்த மற்ற உலக நாடுகள் உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அந்த மிலிட்ரியில் இராணுவத்தில் பெண்கள் இருக்காங்க. அங்கே ஒரு சில பிரச்சனை பெண்களுக்கு, பெண்கள் சார்ந்த பாலியல் விஷயமோ ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய வந்திருக்கு. உலக நாடுகளில் நிறைய வந்திருக்கு. நம்ம பொதுவாக யாரையும் நம்ம கோடிட்டு காட்டல. இதே இதை நீங்கள் எடுத்துக்கோங்க, நேராக நம்ம யாழ் உங்களை விடுதலை புலிகள் விஷயத்துல ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி துயரம் நடந்தது, ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்தினாங்க, இல்லை பாலியல் துன்புறத்துக்கு உண்டாங்க, ஒரு சீண்டலுக்கு உண்டானாங்க, யாராவது ஒரு பெண்ணை வந்து அவங்க கை நீட்டி சொல்ல முடியும்? இல்லை யாராவது ஒரு பெண் வந்து விடுதலை புலிகள் இராணுவம் இந்த மாதிரி என்னை பண்ணிருச்சு அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியும்? பெண்ணுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தவன் பெண்ணை அந்த அளவுக்கு போட்டுறவன், சரிங்களா? அந்த அளவுக்கு விடுதலை புலிகள் வந்து பெண்ணை பெண்களை வந்து மரியாதையா அவன் ஒரு தெய்வமா பார்த்தோம், அந்த அளவுக்கு இதாக நடத்தணும். ஏன்னா ஒரு தலைவன் இன்னைக்கு இன்னைக்கு தலைவங்கிற பேர்ல எத்தனையோ பேர் முளமரித்தனம் பண்ணிட்டான். ஆனா அந்த பெண்களை அந்த அளவுக்கு பாதுகாப்பும் பெண்களுக்கு உண்டான கட்டமைப்பு செஞ்சு கொடுத்தது அந்த. இப்போ அங்கிருந்து இப்போ அதுல இருந்தது புலிகள் இதுல இருந்து வந்தவங்க, இல்லை யாழ்ல இருந்து வந்தவங்க, இலங்கை தமிழர்கள்லாம் வந்து இன்னைக்கு நிறைய இதுல இலங்கை த தமிழ்நாட்டிலும் சரி மலை விஷயத்துலையும் சரி இன்னைக்கு அடைக்கப்பட்டிருக்கான்.
வேற வேற தாண்டி.
அவங்களுக்குன்னு ஒரு சில வாழ்க்கை இருக்கு, அவங்க ஓடிட்டு இருக்காங்க. அவனே நொந்து நூலாகி அவனோட இருக்கிற இடத்த விட்டு வீட்டை விட்டு எல்லாத்தையும் விட்டு துன்ப துயரத்தோட வந்து ஒரு மண்டபத்திலேயோ மற்ற அகதி முகாம்லையோ இருந்து வாழ்ந்துட்டு இருக்கவன நீ போற போக்குல என்ன சொல்ற? இது மாதிரி இவன் கஞ்சா கடத்துறான், இங்க விடுதலை புலிகள்ல இருந்தவனுங்களாம் இன்னைக்கு வந்து இங்க இருக்கிறவனுங்கெல்லாம் வந்து கஞ்சா கடத்திட்டு இருக்கானுங்க, கஞ்சா விற்கிறானுங்க. இல்லை அதை கொஞ்சம் ஒரு வீடியோல கூட பார்த்தேன். இவனுக்கு என்ன வேலை, இவனுங்களுக்கு இந்த அகதியில இருக்கவனுங்களெல்லாம் விடுதலை புலிகளுக்கு சார்ந்தவனுங்கெல்லாம் அதை கொண்டு கஞ்சாவை இங்கேருந்து கொடுக்குறத கொண்டு அங்கே கொடுத்துட்டு வானான்னு இதை கொடுக்குறானுங்க, அதுக்கு உண்டான காசு வாங்கிட்டு போறானுங்க. இதுதான் இவங்களோட வேலை, கஞ்சா கடத்துறது இவங்களோட வேலை அப்படின்னு இவர் வந்து கோடிட்டு காட்டினார். அவன் எப்பேற்பட்டவன், எப்பேற்பட்ட ஒரு மாமனிதன், எந்த மாதிரி வாழ்ந்து போனவன், நீ அவனை கொண்டு போய் நீ உன்னோட தரம் தந்து உன்னோட ஒரு கேவலமான ஒரு புத்தியை கொண்டு வந்து அவங்க இது மாதிரி கஞ்சா கடத்துறாங்கன்னா அதே இது அந்த ஆன் ஆன்மாக்கள் அந்த அவங்களோட வயித்தெரிச்சல், அவங்களோட ஆன்மாக்களோட வயித்தெரிச்சல் சும்மா விடுமா? இன்னைக்கு அதுதான் வந்து நீ யாரை நீ சொன்னியோ அதே முதல்ல சொல்லுவாங்க, அரசன் அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளுன்ட்டு. அதெல்லாம் அன்னைக்கு பழமொழி அன்னையோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு தான் அரசன் தான் லேட்டாக கொள்றான், தெய்வம் நின்று கொள்ளும், இன்னைக்கே கொல்லும், அன்றே கொல்லும். அந்த மாதிரி தான் நீ எப்போ விடுதலை புலிகளை அவங்கள அந்த முகாமில் இருக்கவங்க, அந்த அவங்கள சார்ந்து இருக்கவங்கள முகாமில் இருக்கவங்க அகதிகளை வந்து இது மாதிரி கஞ்சா கடத்துறான்னு நீ சொன்னியோ அதே கேஸில் நீ கடத்தி இப்போ நீ மாட்டியிருக்க. கடவுளை இப்போ இன்னைக்கு காட்டி கொடுத்துட்டான் இல்லையா? சும்மா வந்து போகிற பக்கம் வந்து அந்த நம்ம பழைய கதையெல்லாம் நம்ம பார்ப்போம், இந்த மாதிரி கஞ்சா வச்சுட்டு போலீஸ் வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கலாம். இன்னைக்கு அப்படி கிடையாது. இங்கேருந்து உள்ளேருந்து போகிற வரைக்கும் இவரை கூப்பிட்ற வரைக்கும் எல்லாமே போலீஸ் பக்காவாக வீடியோ எடுத்துட்டு தானே போகிறாங்க. அப்போ அதுல எல்லாம் நம்ம இதை ஏமாற்றுறதுக்கோ மாற்றி பேசுறதுக்கோ வழி இல்லையே. ஏன் அவங்க கேட்குறாங்களே, நீ கஞ்சா கஞ்சா கேஸ் போட்டிருக்கீங்களே போட்டிருக்காங்களே உங்க மேலே, என்ன என்ன பதில் சொல்லுன்னு கேட்டால் ஏன் பதில் சொல்லியிருக்கலாம்ல? அவங்க முதல்வர் குடும்பத்தை பற்றி மட்டும் பேசிட்டு போனோம், கஞ்சா பற்றி கேட்டதுக்கு ஏன் பதில் சொல்லல? நீ என் நீ செஞ்ச வினை இன்னைக்கு உன்னையவே வந்து திருப்பி அடிச்சிருக்க. அதான் ஒரு விஷயம். அவங்க அந்த இலங்கை வாழ் மக்களுக்கு என்ன நீ துரோகம் பண்ணி அவங்கள எவ்வளோ கொச்சைப்படுத்தி பேசுனியோ இன்னைக்கு உன் வாழ்க்கையில அந்த எதுக்கு அதுக்கு உண்டான சம்பவத்தை நீ ஏந்தி இருக்க, அவ்வளோதான்.
தேவர் சமுதாயம் வந்து ரொம்ப கோபமா இருக்காங்க. ஆஹ் ஏன் என்ன என்ன காரணம் அவர் இவர் பேசுனதுக்கு?
இப்போ இன்னும் ஒரு விஷயத்த இன்னொரு விஷயத்த நம்ம கிளியர் பண்ணலாம். இப்போ ஆன்மா வந்து பழி வாங்குமான்னு கேட்டால் அது பழி வாங்கும், அதுக்கு உண்டான விஷயத்த இப்போ நம்ம சொன்னோம்.
ஆமா,
அப்போ கடவுள் என்ன கை கட்டி வேடிக்கை பார்க்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ கடவுள் என்ன கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டே தான் இருப்பான்னா, இப்போ கடவுளுங்கிறவர் யார்? சரி, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் தமிழ் தமிழனுக்கு முதல் ஆதி கடவுளே யார்? முருகன் தானே. இப்போ அந்த முருகனை வந்து முருகனே நேரில் பார்த்தவன் அப்படின்னு ஒரு ஒரு மா மாமனிதனை ஒரு தலைவனை நம்ம சொல்ல முடியும்னா முத்துராமலிங்கத்தை சொல்லலாம்.
முத்துராமலிங்க தேவர்.
இப்போ அந்த சமுதாய மக்கள், அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த சமுதாய மக்கள் இன்னைக்கு பல பேர் அந்த ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு மதத்துக்கே அப்பாற்பட்டு முத்துராம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து கடவுளை வணங்குறாங்க. இன்னைக்கு காப்பு கட்டி அவர் அந்த தேவர் ஜெயந்தி போது காப்பு கட்டி அவங்களுக்கு அந்த பாரி அந்த இதை எடுத்துட்டு போறது, மற்ற விஷயங்கள் செய்யறதெல்லாம் செய்கிறாங்க. அப்போ அந்த முத்துராமலிங்க தேவரை யாரா பார்க்குறாங்க? அங்கே இருக்கிறவங்க கடவுளாக பார்க்குறாங்க. தமிழன் பல பேர் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இப்போ அவரை அப்பேற்பட்டவர், அவர் ஒரு கடவுள் தான், சரியா? அப்போ அந்த கடவுள் இப்போ தண்டனை கொடுத்தா இப்போ எல்லாம் சேர்ந்து தான் இந்த அளவுக்கான ஒரு அழிவுக்கு அழிவுக்குழியில போய் இப்போ விழுந்திருக்கான் savukku shankar. இப்போ அவர் அவரோட தேவர் ஜெயந்தியை பற்றி இவர் பேசும்போது என்ன போகிற போக்கில் என்ன சொல்றாரு, இங்கே வரவன்லாம் காவாலி பயிலையே குடிச்சிட்டு வரானுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு கோயிலுக்கு வரவன், இப்போ நீ கோயிலுக்கு போற, நீ போகும்போது உனக்கு தான் எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னாக்கா இப்போ மற்றவனும் அந்த மாதிரியே இருப்பான். இப்போ நான் கோயிலுக்கு போகிறவன் யாராவது ஒருத்தர் குடிச்சிட்டு எவனாவது கோயிலுக்கு போவானா? இப்போ கோயிலுக்கு போகிறோம், இப்போ எல்லா விஷயத்தையும் இப்போ திருவிழானா நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். இப்போ குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்தவன் ஒருத்தன் போய் கோயிலில் போய் சாமி கும்பிடுவானா, இல்லை அதுக்கு உண்டான காரியங்களை பண்ணுவானா? எல்லாம் இருக்க இருக்கிறதா, வெளியில இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. இப்போ தேவர் ஜெயந்திக்கு போனவங்க குடிச்சிட்டு வந்தவங்க எல்லாரும் குடிச்சிட்டு காவலத்தனம் பண்றாங்க, குடிச்சிட்டு தான் கோயிலுக்கு போறான்னு அப்படி யாரும் போனதா சரித்திரம் கிடையாது. அவரை வந்து ஒரு தெய்வமா ஒரு மகானை அவன் பார்க்குற ஒருத்தர் போய் ஒருத்தரை போய் நீ போகிற போக்கில் இது மாதிரி குடிச்சிட்டு தான் வந்து அவங்க தொந்தரவு கொடுக்குறாங்க, அங்கே போகிறாங்க, இருக்கிற மக்களுக்கு தொந்தரவு, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமே கிடையாது. இவர் போகிற போக்கில் ஒருத்தவங்க மேலே, அதாவது இன்னைக்கு இப்போ ஒரு விஷயத்தை ஒரு கெட்ட விஷயத்தை ஒரு ஆளை பதிவு பண்ணிட்டு போறான்னா ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஒரு பார்க்குற ஒருத்தன் ஒரு குழந்தையோட ஒரு அப்போ வர வாரிசுகளோட மனநிலை என்னவா இருக்கும், ஓ இதுதான் உண்மையா இருக்குமோன்ட்டு. அப்போ இந்த மாதிரியான காவாலிகள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா ஒரு வன்மத்தை கக்கிறது, வன்மத்தை கக்கிட்டு இதை வந்து நாளைக்கு வரலாறை பதிவு பண்ற மாதிரி பண்ணிட்டு போறது. இந்த மாதிரியே காவாலிகள் பண்றதெல்லாம் நான் இதாகிறது, ஏன்னா அவங்களுக்குன்னு அழியா புகழ் இருக்கு. இப்போ அதை கெடுக்கிற மாதிரி இந்த மாதிரி போதையில போயிட்டு தண்ணி அடிச்சுட்டு போறாங்க. அதை சொ அந்த வார்த்தை அந்த வார்த்தையை சொன்னது தான் அதுவும் அவர் கடவுளா இருந்து அவரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆனால் இப்போ அதே சமுதாயத்திலேருந்து, அதே முக்குல முக்குலத்துவ சமுதாயத்திலேருந்து சசிகலா அம்மையார் வந்து அவங்களுக்கு சவுக்குக்கு ஆதரவாக அறிக்கை விட்டுருக்காங்க. இப்போ இவர் சீமான் வந்து கஞ்சா வழக்கில் போட்டு தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
இல்லை
எடப்பாடி பழனிசாமியே வந்து பேசியிருக்காரு.
இல்லை நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயாவாக இருந்தாலும் சரி, சசிகலா அம்மையாராக இருந்தாலும் சரி, இவர் நம்ம சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த புரியணும். இவர் வந்தார், உள்ள உள்ளே இருக்கும் போது நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க, சரி இந்த மாதிரி ஒரு வஞ்சன்ஸில் தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி வெளியே வந்தார். வெளியே வந்துட்டு இந்த மனிதர் இப்போ சீமான் எவ்வளோ மெனக்கெட்டார், திரு அண்ணாமலை அவர்களும் என்ன மெனக்கெட்டார், எடப்பாடியார் அவர்களும் எல்லாருமே இவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த நாணயமாக இருந்திருக்கேன்னா நம்பிக்கைக்குரியனா எல்லாத்துக்கிட்டையும் துரோகி பட்டம் தான் சம்பாதிச்சிருக்கேன். யாருக்கும் இவர் உண்மையான ஆள் கிடையாது. உண்மையா ஒரு உண்மையான எங்கேயுமே ஒரு சுய ஒழுக்கங்கிறது இந்த ஆள்கிட்ட கிடையாது. இப்போ நம்ம இந்த ஒரு விஷயத்தை இப்போ பதிவு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னடா இவனுக்கும் வராகி சித்தருக்கும் சவுக்கு சங்கருக்கும் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ப பதிவு பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்போ பண்ணும்போது என்ன பண்ணுவான், நாளைக்கு வெளியில் வந்துட்டு என்ன பண்ணுவான், என் பெட்ரூமில் ஒரு கேமரா வைப்பான். இப்போ என்னையை பற்றி ஒரு தவறாக சித்தரிக்க, என்னைய பற்றி என்னை என் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்னைய பற்றி என்ன தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நான் எப்படி சுய ஒழுக்கமாக நான் எப்படி இருக்கேன்னு. இவங்க அதாவது யாராவது ஒருத்தர் தன்னை பற்றி எதுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களோட ஒழுக்கத்தை இன்னைக்கு உலகமே அதானே இது பண்ணுது. ஒருத்தனோட அவனோட ஒழுக்கத்தை கெடுக்கணும். இன்னைக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீ கெடுக்கணும்னாலும் ஆண்டவனு ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் பார்த்துக்குவான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இவர் யாருக்கிட்டையும் யார் ஒரு அதான் நம்பிக்கைக்குரிய பாத்திரத்துக்குரிய மனிதரே கிடையாது. இவர் ஒரு கெட்டெண்ணம் பிடித்த ஒரு சுயநலவாதி, அந்த நரித்தந்திரம் உள்ளவங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு எண்ணம் உடையவர்.
சிறையிலேருந்து தண்டனையிலேருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு ஆன்மீக ரீதியாக இவர் என்ன பண்ணணும்?
இல்லை, ஆன்மீகத்துக்கும் இந்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா ஏணி வச்சாலும் எட்டாது. இப்போ ஒரு ஒரே விஷயம்தான். இப்போ தூத்துக்குடியில் அந்த பதிமூணு பேர் துப்பாக்கி சூட்டில் இறந்து போனாங்க. அந்த சுலோனினா அந்த பொண்ணு, அந்த பச்சை பொண்ணு, அதுவும் இறந்து போனது. அப்புறம் ராம்குமாரோட இறப்பு, ஸ்ரீமதியோட இறப்பு, இதெல்லாம் வந்து எள்ளி நகையாடியவர் வந்து savukku shankar அவர்கள். இப்போ இவர் வந்து நீ இவருக்கான எதிர்காலம் எப்படி இருக்குன்னா, அந்த பதிமூணு பேர் இறந்தவங்கள அவங்களோட இறப்புக்கு என்னென்ன இது, எந்த மாதிரியான காழ்ப்புணர்ச்சியோட இவர் கற்பனையாக பேசினாரு, இல்லை எவ்வளோ வன்மமாக பேசினாருங்கிறது உலக மக்களுக்கு தெரியும்.
பேசணும்.
நீ ஓகே, அந்த அந்த ஆன்மாக்கள் இறந்துருச்சு, அது எவ்வளோ எதிர்பார்ப்போட இருந்திருக்கும், என்னென்ன நீ வாழ்க்கையில் வாழணும், என்னென்ன சாதிக்கணும்னு நினச்சிருப்பாங்க. அத்தனை பேரோட அந்த ஆன்மாவுக்கும் ஒரு கெட்ட ஒரு இதை கற்பிச்சாப்புல. அது போல் அவங்க குடும்பம் அந்த அவங்கள சார்ந்து எவ்வளோ துன்பப்பட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் நீ மருந்து போட வேண்டாம், இல்லை ஆறுதல் கூட சொல்ல வேண்டாம். அதுக்கு அந்த அவங்களோட மனசை வா வேதனைப்படுத்தாத அளவு கூட நடந்திருக்கலாம். அதில் ரொம்ப எல்லாத்தையும் காயப்படுத்துகிற மாதிரி நடந்தாப்புல. அது மாதிரி ராம்குமாரோட அந்த இறப்புக்கும் சரி, இவர் ரொம்ப அதுக்குள்ளேயும் உள்நோக்கத்தோட தான் கற்பிச்சார். இப்போது இவர் ஆன்மீக ரீதியாவோ இல்லை மற்ற ரீதியாவோ ஒன்றும் இது பண்ண வேண்டாம். இப்போ இவர் வெளியே வந்தாருன்னா, இப்போ வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய குறைவு. உள்ளவே பட்டு சித்தரிச்சு தான் இவர் வருவாப்புல. கண்டிப்பாக வந்தாங்கன்னா நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், பட்டு சித்தரிச்சு தான் வருவார். முன்னை போன்ற வீரியமாக வீராப்பம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவர்கள் ஆன்மாவே கண்டிப்பாக இவர்களுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கும். இவரோட அழிவு இப்போ ஆரம்பமாயிருச்சு. இந்த அழிவுலேருந்து தன்னை பாதுகாத்துக்கணும், இல்லை அடுத்து நான் ஒரு நாள் வழியில் போகணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த பதிமூணு பேர் துப்பாக்கி சூட்டில் இருந்து உங்களோட குடும்பத்தில் மன்னிப்பு கேட்குறதா இருந்தாலும் சரி, ராம்குமாரோட ஆத்மாவுக்கு பரிகாரம் செய்கிறதா இருந்தாலும் சரி, இது எல்லாமே செஞ்சுட்டு ஸ்ரீமதியோட அந்த அவள் புதைச்சிருக்க அந்த விதைக்கப்பட்ட அந்த இடத்துல போய் விழுந்து சாஸ்தாங்கமாக அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்த வேலையை இவர் துவங்கினான்னா இவருக்கு உண்டான ஒரு எங்கே ஒரு புனித கடலில் போய் தீர்த்தம் ஆடிட்டு இவர் அடுத்த வேலையை துவங்கினார்னா இவரோட இது வரைக்கும் இவர் செஞ்ச இந்த கர்ம வினைகள் ஓரளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அந்த அழிவோட ஆரம்பத்தை இவரை இது பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே நம்ம கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சசிகலா அம்மையாராக இருந்தாலும் இவர் நம்ம சீமான் அவர்களாக இருந்தாலும் இவரோட தொடர்பு வேண்டாம். இவருக்காக நீங்கள் பரிந்து பேசுறதுனால, ஏன்னா ஒருத்தன் முதுகில் குத்துறாங்கிறது உங்களுக்கு தெரியுது, நீங்கள் தெரிஞ்சும் இவர் ஒரு வன்மமானவர், ஒரு திட்டமிட்டு துரோகம் செய்யக்கூடியவர். அதனால கவனமாக இருப்பது உங்களே நல்லதுக்கு தான், உங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்க, அதுபோல் நீங்களும் ஒதுங்கி இருப்பது உங்களோட வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக சொல்ல மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.